வணக்கங்க. முப்பது பதினொன்று இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு உங்களுடைய கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டு தீவனங்களும் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுடைய வாகனத்தில் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு போடலைங்க. இன்னும் காலையோ சினையூசியோ எதுவும் இனச்சேர்க்கை பண்ணலை. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, மறை இல்லாத தெளிவான ஜெட் பிளாக் காராம்பசு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இதனுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு டு இருபது மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல தரமாக ஒரு காராம்பசு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனா கூட புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பயிர் கொம்பில் நல்ல மாடாக வந்து சேருங்க. இதனுடைய தாய் மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு. இது வரைக்கும் முகரையில் இருந்ததுங்க. இன்று தான் வந்து முகணங்கையர் வந்து மாற்றிருக்கிறதுனால கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குங்க. மற்றபடி நல்ல ஒரு பால் வர்க்கமான ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரி விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க கிர் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்ட ஒரு பெருங்கூட்டு கிர் மாடுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது, தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. இதில் இருக்கிற கடைசி மாடு இந்த மாடு தாங்க. நல்ல பெரும் மாடுங்க. கிர் காளையோட தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவர மாதிரியான சாதுவான மாடுகள்ங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. நல்ல வண்டி ஏறுதாட்டு இருக்குங்க கிர் மாடு. அந்த அளவுக்கு நல்ல பெருவெட்டு சைஸில் இருக்குது. ஈத்து தலையீத்து கிர் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. எல்லாமே நல்ல லைனேஜ் மாடுகள் தான். ஆட்களினுடைய பராமரிப்பு சரியாக வந்து காளைகள் அவிழ்த்து விடலை, சரியாக போதிய நேரம் செலவிடுதல் இல்லாதனால மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் செனை இல்லாமல் விட் அனுப்பி விட்டாங்க. இப்போ தான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாளாக காளையை ஒன்றா விட்டு மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. எல்லா மாட்டுக்கும் அவங்க கொடுத்த மாடுகள் எல்லாமே வந்து கர்ப்பப்பையை நம்ம செக் பண்ணி தான் வாங்கியிருக்கிறோம். இந்த மாட்டுக்கும் கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. தலையீத்து கிர் மாடு வேணும், நல்ல பெருவெட்டான மாடு வேணும் அப்படின்னா சந்தை மதிப்பில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் நம்ம நேரடியாக கொண்டு போய் விற்றிங்கனாலும் இதை உடனே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்ந்து தான் விற்குமா ஒழிஞ்சு குறைஞ்சி விற்காதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெருவெட்டான மாடு வளர்ப்புக்கு போகணுங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் வந்து ஒரு ரெண்டரை இன்ச் காம்பு இப்போ இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. மூக்குத்தி கொடுக்கறதுனாலும் மூக்குத்தி கொடுக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. காலதாமதமாக நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் அந்த மாட்டையும் கண்ணையும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கிடாரிங்க. கிடாரி இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. முகரை போட்டிருந்தது. உடனடியாக நம்ம முக்கணங்கயிறு மாற்றி கழுத்து கட்டி போட்டு உடனே வீடியோக்காக கட்ட முடி கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காரி கிடாரி இன்னும் பல்லு போடலை. இன்னொரு நாலு டு அஞ்சு மாதம் ஆகுங்க சினை பருவத்துக்கு வர்றதுக்குங்க. ஏன்னா கிடாரிகள் வந்து பிறந்ததுலேருந்து ஒரு வண்டி ஏற்றி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகணுங்கிற அவசியம் அதற்கு கிடையாதுங்க. ஏன்னா இனச்சேர்க்கை பண்ணும்போது தான் முதல் முதலாக வண்டி ஏற்றுவாங்க. இல்லை விற்பனை ஆகுதுன்னா வண்டியில் ஏற்றுவாங்க. நம்ம வண்டியில் ஏறி இங்கே உடனே வந்த உடனே அந்த பதட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல கிடாரி பதினாறு மாதம் ஆச்சு, பல்லு போடலை. இன்னொரு ஆறு மாதம் அதிகபட்சம் சினை பருவத்துக்கு வந்துடும். நாலு மாதத்துலேயே கூட வரலாமுங்க. நல்ல குணந்தானுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. காரி கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல தரமான கிடாரியாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். சுழி சுத்தம் இதுவும் சந்தை மதிப்பில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதற்குன்னு தனி விலையாக எதையும் நம்ம குறிப்பிடலை. ஏன்னா பதினாறு மாதம் ஆச்சுங்க. இன்னொரு அஞ்சு டு ஆறு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்து நம்ம காலை போட்டுடலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள்லேருந்து நாலு நாள் ஆனாலும் ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். நீங்கள் ஏதாவது ஒரு பர்டிகுலரான நாள் சொல்லி ஏதாவது உங்கள் சைடில் இருந்து தாமதமானால் மட்டும்தான் மெயின்டெனன்ஸ் வருங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்ங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குதுன்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துடுங்க. நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாயின்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வருங்க. வர்ற வழியில் டோல்கேட் வழி செலவு இருந்தால் வசூலிக்கப்படும், இல்லைன்னா உண்டான வாடகை மட்டும் வாங்கிக்குவாங்க. முடிந்த வரைக்கும் வாடகையை குறைச்சி பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகைங்கிறத பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட வாங்குகிற மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது இல்லைங்க. ஈரோடு சுற்று வட்டாரத்தில் நீங்கள் ஏதாவது ஜாயிண்ட் வாடகை வந்து உங்களுக்கு தேவைப்படுது, வேறு யார்ட்டையாவது வாங்கியிருக்கீங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் எங்களை அணுகலாம். எங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோங்க. நாட்டு மாடுகள் வளர்ப்புங்கிறது வந்து யார்கிட்ட வேணாலும் நீங்கள் நாட்டு மாடு வாங்குங்க. எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், எந்த சந்தையிலையும் வாங்கியிருக்கலாம், வியாபாரி விவசாயிகள் யார்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத கண்டிப்பாக உறுதிப்படுத்துதல் வேண்டும்ங்க. வீடியோ பதிவில் அடுத்ததாக பார்க்குறது மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க கன்று போட்டு. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். கன்று நல்ல டாப் கிளாஸான கன்று. வேலைக்கு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருக்குதுங்க. மாடு இப்போ தான் வந்ததுங்க. அங்கேயே கறந்து பார்த்து தான் வாங்கிட்டு வந்ததுனால இங்கே புது இடங்கிறதுனால நம்ம கறக்கலை. இதனுடைய பால் கறக்கிற வீடியோ வேணால் நாளை பதிவில் தான் எடுத்து அனுப்ப முடியுங்க. செவலை மாடு மூணா நீத்து, கன்று காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். வேலைக்கு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா கன்று வந்து காராம்பசு கன்று கிடாரி கண்ணுங்கிறதுனால கண்ணுக்கு மறை இல்லைங்க. உங்களுக்கு செவல மாடு வேணும், காராம்பசு கண்ணோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். ஏதாவது கோவில் தானத்துக்கு அந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு ஏதாவது வேணும்னா கூட இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. மூன்றாவது ஈத்து செவலை மாடு, இருபத்தஞ்சி நாள் ஆன காராம்பசு கன்று கிடாரி கண்ணோட கறவைக்கு கால் அணைச்சி தான் பால் கறக்கணுங்க. மாடு கன்று சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க அப்படிங்கிற தகவல் தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே குறிப்பிட்டு சொல்கிறோம். நண்பர்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா தீர்க்கமாக யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இதைத்தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முதல் ஈத்து கிர் கிடாரிங்க. கிர் செனையூசி போட்டு அறுபது நாட்கள் ஆயிருக்குதுங்க. இன்னும் செனை உறுதியாகலை. இதுவும் நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலை பகுதியில் இருந்தது. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. முதல் ஈத்து கிர்ரு கிடாரி அறுபது நாள் ஆச்சுங்க கிர்ரு செனையூசி போட்டு. பல் ஆறு பல். இன்னும் சினை உறுதியாகலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்களும் அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. தலையீத்துலேயும் காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருந்தது. இப்போவும் காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. தலையீத்தில் வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால் கறந்ததுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்கு, மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு நாற்பது நாட்கள் டைம் இருக்குதுங்க. காராம்பசு விரும்புகிறவங்க ரெண்டாம் நீத்து மாடா, கால் அணைக்காத மாடா, மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத மாடா வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். காராம்பசுவுக்கு காராம்பசுவே இனச்சேர்க்கை பண்ணால் கூட மயிலை கன்று போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் காங்கைங்கன்று போடுற உத்தரவாதம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் உண்டுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. காராம்பசு வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத மாடா, சுழி சுத்தமான மாடா, இளம் பொருளாக வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். தலையீத்தில் வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போ வந்து ரெண்டாம் நீத்துங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து காராம்பசு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நாற்பது நாள் அவங்க கன்று போட. தலைச்சனில் ஒன்றொன்றரை லிட்டர் கறந்துருக்குது. காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லை. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. நேரில் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாம். உங்களுக்கு நேரில் வர்றதுக்கு என்ன டைம் வருவீங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாங்க. ஏன்னா அப்போ நீங்கள் வர்ற நேரம் நாங்கள் கூட இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல முடியுங்க. வெளிச்சத்தில் வந்தீங்கன்னா தான் ஒரு மாட்டை திருப்தியாக பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து குறுங்கால் சினை மாடுங்க.
ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் ஓரிரு நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலைச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டரை அஞ்சரை லிட்டர் வரைக்கும் கறந்துன்னு மாட்டினோட உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி தான் மடி செட்டும் இருக்குதுங்க. பெருமாடுகள் எல்லாமே அதிக கறவை கறக்கிறது இல்லைங்க. சின்ன மாடுகள் கறக்காமல் போகிறதும் இல்லைங்க, அப்படி கிடையாது. மாடு குறுங்கால் மாடு, நல்ல பால் வர்க்கமான மாடு, அதுக்கேற்ற மாதிரி நல்ல மடி செட் இருக்குதுங்க. காம்புகள் ஊசி காம்பாக அருமையாக இருக்குது. குணத்தில் தங்கமான மாடுங்க. உங்களுக்கு ரெண்டாவது ஈத்து பல்லு கடை முளைப்பு, நிறைசனை, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு குறுங்கால் மாடு நல்ல திமிழ் அமைப்பில் வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க, பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மாற்றம் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படும். நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிட்டு வரலாம். ஓரிரு நாளில் கன்று போட்டுரும். நல்ல ஊசி காம்புங்க. காங்கை மாட்டு பால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டு தேவைக்கு குறைஞ்சபட்சம் நாலு லிட்டர், அதிகபட்சம் ஒரு அஞ்சரை லிட்டர் தேவைப்படுதுன்னா இந்த மாட்டை தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. தலைச்சனில் ரெண்டரையும் ரெண்டு கறந்துருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். இப்போதைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். எந்த இடத்துலையும் பேசாது. கறவைங்கும் போது மட்டும் பேருக்கு கால் அணைச்சி கறந்துக்கணுங்க. ஏன்னா அப்படி பழக்கியிருக்காங்க. அதனால் அவங்க சொன்ன வழிமுறையை நம்ம சொல்கிறோம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல். கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். தலைச்சனில் ரெண்டரையும் ரெண்டு கறந்துருக்குது. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை முப்பத்தொம்பதாயிரம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, பாலோட அளவீடு நாலரை லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் குறித்த நேரத்தில் நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.